GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தனுசு ராசிக்கு என்னங்க ரொம்ப அமோகமா இருக்குன்னு எல்லாருமே சொல்ற ஒரு காலகட்டம் தான் தனுசு ராசி. 7ல குரு வேற வந்துருச்சு. 3ல ராஜயோகத்துல சனியும் ராகுவும் உட்கார்ந்துருக்கு. அதை குருவும் பார்க்குது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு காலகட்டத்துல இந்த தனுசு ராசி இருக்கு. உத்தியோகம் சம்பந்தப்பட்டவங்க ரொம்ப உற்சாகத்தோட பணிபுரியக்கூடிய ஒரு நேரம் தான். இந்த மாதம் ஜூன் 8க்கு மேல ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகளோ அல்லது சம்பள உயர்வோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ ஜூன் 8ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கீழே பணிபுரியவர்கிட்டையும் சரி, உங்களுக்கு மேல பணிபுரியவர்கிட்டையும் சரி, ரெண்டு பக்கத்துலையுமே நீங்க பேசும்போது கொஞ்சம் அகங்காரம் இல்லாம பேசக்கூடியது அவசியம். அல்லது வார்த்தைகளை தவற விட்டுறக்கூடாது. ஸோ நிதானத்தோட நீங்க பேசணும். காரணம், அஷ்டமத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தப்பி தவறி நீங்க பேசக்கூடிய பேச்சுக்கள் உங்களுடைய வளர்ச்சியை அது குறைக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஜூன் 8 வரைக்கும் கொஞ்சம் நாவடக்கத்தோட இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது மிகுந்த யோகமான மாதமா இருக்கும். குறிப்பா ஜூன் 8க்கு மேல லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆலயம் தொடர்பான தொழில்கள், மளிகை சம்பந்தப்பட்ட தொழில்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆடை ஆபரண தொழில்கள், இது சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். குறிப்பா மருத்துவம், எலக்ட்ரானிக்ஸ் கூட அதுல நீங்க சேர்த்துக்க முடியும். குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியா காணப்படும். ஆனா ஜூன் 8 வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட நீங்க கோபம் இல்லாம பேச வேண்டியது அவசியம். அது சில நேரம் உங்களுடைய மன நிம்மதியை கெடுக்கும். வீட்டுல புதிய பொருள் சேர்க்கைகள், ஆடை ஆபரண சேர்க்கைகள், தங்கம் சேர்க்கிற எண்ணம் உருவாகிறது எல்லாம் இந்த மாசம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைங்க போக்குல கொஞ்சம் கவனம் வைக்கிறது நல்லது. அவங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, அவங்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கக்கூடிய மாதம் தான். அந்த குழந்தைங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிற விஷயத்துல கூட சில போராட்டங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனா குரு ஆதாயமா இருக்கிற காரணத்தினால உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஆரோக்கியம் நல்ல சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அப்படின்னாலும் ஜூன் 8 வரைக்கும் உடல்ல சோர்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையோடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருச்செந்தூர் முருகன், திருப்போரூர் முருகன், வாராகி. குறிப்பா இந்த மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள்ல இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது நல்லது.